வணக்கம் உறவுகளே, இது பிரான்ஸில் வாழ்றவருக்குரிய ஒரு முக்கியமான செய்தி. நீங்கள் வந்து பிரான்ஸில் வாழ்கிறவரா, அதே போல் சமூக கொடுப்பனவுகள் பெறுற ஒருவரா, நீங்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், இது சம்பந்தப்பட்ட நிறைய இறுக்கமான விடயங்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றது. இந்த சமூக நல கொடுப்பனவுகள் சிஏஎஃப் அப்படின்னு சொல்லப்படுற பெற சிலர் மீது புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட இருப்பதாக பிரான்ஸ் அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றது. முக்கியமாக இந்த குடும்ப நல தொகையை முதியோருக்கான கொடுப்பனவுகளை பெறுறவர்கள் இதுவரை காலமும் வருடத்துக்கு ஆறு மாதங்கள் பிரான்ஸில் வசிக்கணும் அப்படின்ற சட்டம் வந்து தற்போது நடைமுறையில் இருக்கிறது. இந்த நிலையில் இதில் வந்து முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இனி வர்ற காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல்ல இந்த ஆறு மாதங்கள் அப்படின்ற, அதாவது பிரான்ஸ் நீங்கள் ஆறு மாதங்கள் தங்கி கட்டாயம் இருக்க வேண்டியன்றது வந்து ஒன்பது மாதங்களாக அதிகரிக்கப்பட உள்ளதாக அரச வர்த்தமானிலேயே வந்து திருத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. இனி வருடம் ஒன்றுக்கு ஒன்பது மாதங்கள் நீங்கள் பிரான்ஸில் வசித்தது தான் நீங்கள் அதுக்குரிய தகுதியை பெறலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது அரச வர்த்தமானியாகவே வெளியேறப்பட்டிருக்கின்றது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது மிக இறுக்கம் வருது. உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் வந்து இந்த காசுகள் புலம்பெயர் சம்பந்தப்பட்ட நிறைய விடயங்களில் வந்து இந்த சமூக கொடுப்பனவுகள்னு சொல்லி நிறைய விடயங்களில் ம மிக பயங்கரமான அளவுக்கு வந்து இறுக்கங்களை கொண்டு வர்றது உங்களுக்கு தெரியும். அதுன்ற ஒரு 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 இதாக தனிதையும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நன்றி.